ப்ரோமோவில் நம்ம நிவின் பார்த்தீங்கன்னா விஜய் பேச்சை கேட்டு யமுனாவை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு வந்துட்டாரு. அது மட்டும் இல்லை, இந்த கல்யாணத்தை எப்படியாவது நிறுத்தணும் அப்படின்னு பசுபதி ஒரு பக்கம் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்க, ராகினி அவங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லார்கிட்டேயும் சொல்லிடுறாங்க. பயங்கர கோவத்தோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. யமுனாவுக்கும் நிவின்க்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, பண்ணி வச்சது விஜயும் காவேரியும் தான் அப்படின்னு சொல்லி அவங்கள இந்த விஷயத்தை வந்து எப்படியாவது ஏற்றி விடணும்னு தான் ராகினி நினச்சாங்க. அவங்க பயங்கர கோவத்தோட கிளம்பும்போது கரெக்டாக நம்ம விஜய் பொண்ணு மாப்பிள்ளையோட வந்து அங்கே இறங்குறாரு. எல்லார் முன்னாடியும் நம்ம காவேரியோட அம்மா ரா காவேரி கல்யாணத்தில் எப்படி ஆவேசப்பட்டு தேவையில்லாமல் நடந்துக்கிட்டாங்களோ அதே மாதிரி தான் இப்போது நான் யமுனா விஷயத்துலையும் நடந்துக்கிறாங்க. இவ என் பொண்ணே இல்லை அப்படி இப்படின்னு இப்போ இப்படி தான் சொல்வீங்க, அதுக்கப்புறம் தூக்கி மடியில் வச்சு கொஞ்சுவீங்க, போனால் போகட்டும் என்ன இருந்தாலும் என் பொண்ணு தானேன்னு ஏற்றுப்பீங்க அப்படின்லாம் சொல்லி எல்லாரும் பயங்கரமாக இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஏற்றி விடுறாங்க. இவ யாரை கல்யாணம் பண்ணியிருந்தாலும் நீங்கள் சொல்கிற மாதிரி நான் மன்னிச்சு ஏற்றுக்கிட்டு இருப்பேன், என் பொண்ணோட வாழ்க்கையை ஏற்கனவே நாசம் பண்ண இவனை என்னோட இன்னொரு பொண்ணு கல்யாணம் பண்ணியிருக்கிறா அப்படின்னா கண்டிப்பாக அவளையும் நான் ஏற்றுக்க மாட்டேன், இவனை மாப்பிள்ளையாகவும் நான் ஏற்றுக்க மாட்டேன், இந்த நிமிஷமே இவங்களை தலை முழுகிறேன் அப்படின்னு திரும்பவும் அவங்க தலை முழுகிறாங்க. ஆனால் விஜய் வந்து காவேரியோட அம்மா கிட்டே போய் பேசி அவங்கள கன்வின்ஸ் பண்ண முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அவங்க கன்வின்ஸ் ஆகுறாங்களா என்ன, இல்லை விஜய்கிட்டயே கோவப்படுறாங்களா அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.